அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. எங்க ஊர் காட்டில் உள்ள செடி இது சூரியகாந்தி. இந்த இது ஃபுல்லாக சூரியகாந்தி தான் போட்டிருக்காங்க. இது மொச்சப்பயிறு செடி. மொச்சப்பயிறு பூவு பூத்துருக்கு. இது மொச்சப்பயிறு பூவு. இதில் மொச்சப்பயிறு காய் இப்போ தான் காய்ச்சிருக்கு. இனிமேல் தான் நிறைய காய் வரும். பருத்தி செடி. இது ஃபுல்லாக பருத்தி. இது ஃபுல்லாக பருத்தி தான் போட்டிருக்காங்க. பருத்தி நல்லா வெடிச்சிருச்சு. பருத்தி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு நல்லா மலர்ந்து பூ பூத்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே காடு ஃபுல்லாக பருத்தி செடி. இது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் நல்லா உயரமாக வளர்ந்து அதில் வெண்டைக்காய் பூ பூத்துருக்கு, காய் காய்ச்சிருக்கு. இது சீனி அவரைக்காய் செடி. சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் கொத்தவரங்கான்னு சொல்லுவீங்க. செடி நல்லா ஆள் உயரத்துக்கு நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. இதுலேயும் காய் காய்ச்சிருக்கு, பூ பூத்துருக்கு இந்த சீனி அவரைக்காய் செடி. இது துவரை செடி. துவரம் பூ பூத்துருக்கு, துவரம் காயும் இருக்குது. இது ஃபுல்லாக துவரை செடி தான். துவரம் பருப்பு செடி. நல்லா பார்க்குறதுக்கு குளு குளுன்னு நல்லா நிறைய இருந்துச்சு. இது எலந்த செடி. எலந்த முள்ளோட பூ பூத்து இருக்குது. இதில் தான் எலந்த பழம் வரும். ஒரு காடு ஃபுல்லு சோளம். இது சோள செடி. ஃபுல்லாக நெட்டச்சோளம், சிவப்பு சோளம். இது தட்டாம்பயிர் செடி. நல்லா காய் காய்ச்சி நல்லா காஞ்சிருச்சு. இதில் இருந்தால் தட்டாம்பயிறு வரும். தட்டாம்பயிறு செடி. இந்த வருஷம் நிறைய காட்டில் பருத்தி, சோளம், குருதவெளி அதுதான் அதிகமாக போட்டிருக்காங்க. சூரியகாந்தி. இது ஃபுல்லாக பருத்தி செடி தான். மொச்சப்பயிறு செடி. ஃபுல்லும் மொச்சப்பயிறு செடி தான் இது. மொச்சப்பயிறு பூ பூத்து இந்த சமயத்தில் காய் நிறைய காய்க்கும். தை மாதத்தில் நிறைய அறுவடை பண்ணுவாங்க. மொச்சப்பயிறு காய் நல்லா காய்ச்சிருக்கு, பிஞ்சு காயாக இருக்குது. சூரியகாந்தி பூ தான் ஃபுல்லும் ஒரு காடு ஃபுல்லும் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ தான் நல்லா பூ பூத்து நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஒரு சூரியகாந்தி பூவில் அழகாக பட்டர்ஃப்ளை வந்து உக்காந்து அதில் தேன் குடிச்சிட்டு இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருந்துச்சு. பட்டர்ஃப்ளையும் சூரியகாந்தியும் சேர்த்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சூரியகாந்தி பூ, பட்டர்ஃப்ளை. இது தித்தி செடி. ரோட்டோரத்தில் ஃபுல்லாமே தித்தி செடி நிறைய முளைச்சிருக்கு. இது குதிரைவலி. இந்த வருஷம் நிறைய குதிரைவாலி வந்து மழை பெஞ்சு ஃபுல்லாக சாஞ்சிருச்சு, நல்லா விளைஞ்சி வந்துருச்சு. இது கதிர் அடுக்கிற சமயம். இது ஃபுல்லாமே குதிரைவாலி. இந்த பக்கம் ஃபுல்லாக குதிரைவாலியும் நிறைய போட்டிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.